Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் இஃப்தார் ஸ்பெஷல் ரெசிபியாக பாய் வீட்டு ஸ்டைலில் சூப்பரான ஆட்டுக்கால் பாயா எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம், ஆப்பம், கல் தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அதனால் வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு சஜஷனாக வரும். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எனக்கும் என்கரேஜிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆட்டுக்கால் பாயா வந்து நம்ம முந்திரி கசகசாலாம் அரைச்சி ஊற்றி நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். அதுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷனாக ஃபஸ்ட்டு முந்திரியையும் கசகசாவையும் நம்ம வந்து கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு 10 போல் முந்திரி, 2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா இதை வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு கூட வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. அடுத்தது பாயா பண்ணுறதுக்காக இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 செட்டு ஆட்டுக்கால் வந்து எடுத்திருக்கேன். ஒரு செட்டில் 2 கால் இருக்கும். இது வந்து 6 கால் இருக்குது. நான் வந்து கடையிலேயே அழகாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடையில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அழகாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் இந்த ஆட்டுக்காலை வந்து நம்ம ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த ஆட்டுக்கால் கூட இப்போ இது கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள். இப்போ இந்த ஆட்டுக்காலை வந்து நம்ம ஒரு 10 விசில் கிட்ட விட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி நல்லா ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா 10 விசில் விட்டு வேக விட்டால் தான் அந்த கால் எல்லாமே நல்லா வேகும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டுருங்க. விசில் போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 12 விசில் விட்டுக்கோங்க. நல்லா வேகணும், வெந்தாதான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காலெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அப்படியே அது மேலே இருக்கிற அந்த சதைப்பகுதி வந்து அந்த எலும்புலேருந்து அழகாக நல்லா அந்த மாதிரி கலண்டு வரணும். இந்த அளவுக்கு வெந்தாதான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் சூப் செய்கிறதா இருந்தாலும் பாயா செய்கிறதா இருந்தாலும் இந்த அளவுக்கு வேக வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாயா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு 2 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறமா 3 பச்சை மிளகாவை நீள வாக்கில் கீறி போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் அது கூட வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து 2 சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லா அந்த கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வரணும். அதே சமயம் அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் நல்லா வந்து மாறணும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே இந்த குழம்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஆட்டுக்கால் வந்து வேக வைக்கும்போது அதிலே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப மசிய வேண்டாம், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் போதும். இப்போ இது கூட தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஆட்டுக்கால் பாயால் நான் வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்கலை, வெறும் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதை வந்து நீங்கள் மிளகா சேர்க்கும் போது சேர்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து 3 பச்சை மிளகா போட்டேன். நீங்கள் வந்து கூட 2 கூட போட்டுக்கலாம். இல்லை இஞ்சி பூண்டு அரைக்கும் போது ஒரு 2 மிளகா சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச முந்திரியையும் கசகசாவையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இதை வந்து மையாக அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரியும் கசகசாவும் இந்த பாயாக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. முந்திரி கசகசா சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற ஆட்டுக்காலை வந்து சேர்த்துக்கலாம். அதை வேக வச்ச தண்ணியையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடும்போது ரொம்ப கவனமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம ஆட்டுக்காலை நல்லா வேக வச்சதுனால நீங்கள் அதிகமாக போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த சதைப்பகுதி, அந்த தோல் வந்து அப்படியே எலும்புலேருந்து கலண்டு வந்துடும். அதனால் ரொம்ப மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 சில் அளவுக்கு தேங்காய், அப்புறமா 2 பச்சை மிளகா, கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே இதுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா டைம் ஆக ஆக அந்த பாயாவோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு கெட்டியாயிட்டே வரும். ஏன்னா நம்ம வந்து இதில் முந்திரி, கசகசா, அப்புறமா தேங்காயெல்லாம் சேர்த்ததுனால உங்களுக்கு வந்து அதோட கன்சிஸ்டன்சி திக்காயிட்டே வரும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு கடைசியாக இறக்குறதுக்கு முன்னால் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூளும் மல்லித்தழையும் சேர்த்து கலந்துட்டு இறக்குனீங்க அப்படின்னா நம்மளோட ஆட்டுக்கால் paya ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. அடிக்கடி செய்ய வேண்டாம், மாதத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. கை கால் மூட்டு வலி பிரச்சனை இது எதுவுமே வராது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.